இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு சமாதானத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஒரு தலைப்பு என்னவென்றால், மூன்றாவது தேவாலயம் அது மற்றும் மற்றும் இஸ்ரவேல் போர் என்று சொல்லக்கூடிய தலைப்பு. திடீரென்று இஸ்ரேல் பாலஸ்தீனத்திற்கிடையே ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஒரு போரானது மூன்றாவது தேவாலயத்தை மையமாக கொண்டு இந்த போரானது நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஏனென்றால் ஏன் இந்த போர் திடீரென்று ஆரம்பித்தது, எதற்காக ஆரம்பித்தது என்கின்ற காரணமானது அநேக நபர்களுக்கு தெரியாது. இன்றைக்கு பார்த்தோம் என்றால் அநேக அப்பாவி ஜனங்கள், அப்பாவி குழந்தைகள் மற்றும் இது பெண்கள் இன்றைக்கு அனுதினமும் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதற்கு காரணம் யூதர்கள் கட்ட நினைக்கக்கூடிய ஒரு மூன்றாவது தேவாலயம் என்று சொன்னால் ஒரு மிகவும் ஒரு வேதனையை கொடுக்கக்கூடிய ஒன்றாக அமைகிறது. அதே போல் அந்த மூன்றாவது தேவாலயம் கட்டுவதற்கு அது பயன்படக்கூடிய ரெட் ஹைஃபர் என்று சொல்லக்கூடிய கிடாரி, இது வேதாகமத்தில் கிடாரி என்கின்ற வார்த்தை எதை குறிக்கிறது என்றால் செந்நிறம் மற்றும் பழுப்பு நிறம் கலந்த ரோமத்தை கொண்டிருக்கக்கூடிய பசு மாட்டை கிடாரி என்று அழைக்கிறார்கள். அதைத்தான் ஆங்கிலத்தில் ரெட் ஹைஃபர் என்று சொல்வோம். இந்த ரெட் ஹைஃபர் கூட இந்த கிடாரியும் கூட இந்த ஒரு இந்த இந்த ஒரு போருக்கு காரணமாக அமைந்திருக்கிறது என்று சொல்லும் பொழுது மேலும் உங்களுக்கு குழப்பம் அதிகமாக இருக்கும். அதைத்தான் நான் வந்து ஒரு வேதாகமத்தின்படி இது போன்ற காரியங்கள் சரியா, வேதாகமத்தில் இது போன்ற காரியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறனவா, அது இந்த காலத்தில் சரியா என்பதைத்தான் இந்த ஒரு காணொலியில் நாம் பார்க்கிருக்கிறோம். இந்த ஒரு காணொலியில் நாம் வந்து பார்க்கக்கூடிய தலைப்புகள் என்னவென்றால், யூதர்களுடைய பார்வையில் ஒரு மூன்றாவது தேவாலயம், மூன்றாவது தேவாலயம் அது மற்றும் சிகப்பு கிடாரி, அதே போன்று மூன்றாவது தேவாலயத்திற்கும் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேல் போருக்கும் உண்டான காரணம் என்ன என்பதை பார்க்கிறோம். கடைசியாக நாம் வந்து இந்த மூன்றாவது தேவாலயம் வந்து வேதாகமத்தின் படி இந்த இந்த மூன்றாவது தேவாலயம் கட்டுவது சரியா, இவ்வாறு கட்டுவது வந்து வேதாகமத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறதா என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். மூன்றாவது தேவாலயம் யூதர்களின் பார்வையில் என்கின்ற தலைப்பின் கீழ் நாம் பார்க்க, முதல் தேவாலயமானது கிமு தொள்ளாயிரத்தி அறுபதிலே சாலமோன் ராஜாவால் முதல் தேவாலயமானது கட்டப்படுகிறது. அந்த ஒரு முதல் தேவாலயமானது கிமு ஐநூற்றி எண்பத்தி ஆறிலே வந்து இந்த முதல் தேவாலயமானது அந்த தரைமட்டமாக்கப்படுகிறது. கிமு ஐநூற்றி இருபதாம் ஆண்டிலே இரண்டாவது தேவாலயம் ஜெருபாபேல் தலைமையிலே கட்டப்பட்டது. அதற்கு பிற்பாடு அந்த இரண்டாவது தேவாலயத்தை புதுப்பிக்கும் வண்ணமாக கிமு இருபத்தி மூன்றாம் ஏரோது மன்னனால் அந்த ஒரு இரண்டாவது தேவாலயமானது மிக பிரம்மாண்டமாக அந்த டெம்பிள் மவுண்ட் என்று சொல்லக்கூடிய எருசலேமில் இருக்கக்கூடிய டெம்பிள் மவுண்ட் என்று சொல்லக்கூடிய சியோன் மலையிலே மிக பிரம்மாண்டமாக ஏரோது ராஜாவால் இது புதுப்பிக்கப்பட்டு மிகப்பெரிய அளவிலே கட்டப்பட்டது. அந்த ஒரு தேவாலயத்தை தான் இயேசு கிறிஸ்துவும் பார்த்தார். இதே இந்த தேவாலயமானது ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடி அது வந்து இடித்து போடப்படும் என்று இயேசு கிறிஸ்து ஒரு தீர்க்க தரிசனத்தை இது மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரத்திலே அவர் உரைக்கிறார். அப்பொழுது அந்த தேவாலயமானது அதேபோல் கிபி கிறிஸ்து பிறப்பதற்கு பின்பு எழுபதாம் நூற்றாண்டிலே ரோம பேரரசால் தரைமட்டமாக்கப்பட்டு இன்றைக்கு பார்த்தோம் என்றால் இன்றைக்கு இந்த தேவாலயமானது அந்த தரைமட்டமாக்கப்பட்டு அந்த கற்கள் எல்லாமே இன்றைக்கு வந்து அந்த ஆலயத்தை சுற்றி இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த சுட்டரிக்கப்பட்டது. இங்கிருந்த எல்லா யூதர்களும் அங்கிருந்து தப்பித்து உலக நாடுகளுக்கு அவர்கள் தப்பிச் சென்றார்கள். அதாவது யூதர்களுக்கு மிக இது மிக முக்கியமான ஒன்று என்னவென்றால் அந்த ஒரு தேவாலயம். இவர் எல்லாமே வந்து ரோம ராஜ்யத்தால் அது வந்து அது வந்து சூறையாடப்பட்டு விட்டது. அப்ப இன்றைக்கு தேவனுடைய பெட்டி எங்கே இருக்கிறது? அதான் வந்து அந்த தேவனுடைய பெட்டி என்று சொல்லக்கூடிய இது உடன்படிக்கை பெட்டி இன்றைக்கு எங்கே இருக்கிறது என்றே தெரியாது. அந்த உடன்படிக்கை பெட்டியின் மூலமாகத்தான் தேவன் வந்து யூதர்கள் மத்தியிலே அவர் வந்து பிரதான ஆசிரியர் மூலமாக அவர் வந்து இடைப்பட்டு கொண்டு வந்திருந்தார். எனவே யூதர்களுக்கு இந்த ஒரு தேவாலயம் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. பாவ மன்னிப்பு இது போன்ற காரியங்களை செய்வதற்கெல்லாம் தேவாலயம் ஒன்றுதான் அவர்களுக்கு மிக முக்கியமான ஒன்றாக அமைந்திருந்தது. அதை வந்து ரோம பேரரசர் எல்லாருமே தரைமட்டமாக்கி விட்டார்கள். இன்றைக்கு அவர்களுக்கு தேவாலயம் இல்லை. கிபி ஆறுநூறுகளில் அரேபிய ராஜாக்கள் அவர்கள் வந்து இந்த ஒரு டெம்பிள் மவுண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு சியோன் மலையை, தேவாலயம் இருந்த அந்த மலையை அவர்கள் ஆக்கிரமித்து அந்த ஒரு இடத்திலே அல் அஸ்கா என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மசூதியை வந்து கட்டியிருக்கிறார்கள். இன்றைக்கு பார்த்தோம் என்றால் இந்த ஒரு ரோம பேரரசால் அழிக்கப்பட்ட அந்த ஒரு அந்த ஒரு தேவாலயத்தை அவர்கள் வந்து திரும்ப கட்ட வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு யூதர்கள் வந்து இது முயற்சித்து வருகிறார்கள். யூதர்கள் வந்து ஒரு மூன்றாவது தேவாலயத்தை கட்ட வேண்டும் என்றால், அதாவது இன்றைக்கு இஸ்லாமியர்கள் வந்து தொழுது கொண்டிருக்கக்கூடிய இந்த மசூதியை அவர்கள் வந்து இடித்து விட்டுத்தான் வந்து இந்த இடத்துல வந்து மூன்றாவது தேவாலயத்தை கட்ட வேண்டும் என்று யூதர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி செய்யும் பொழுது அது எந்த அளவிற்கு வந்து உயிர் பலியை வந்து இந்த ஒரு மூன்றாவது தேவாலயம் வந்து ஏற்படுத்தும் என்று நம்மால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. உயிர் பலி வாங்கக்கூடிய அந்த ஒரு அந்த ஒரு மூன்றாவது தேவாலயத்தை கட்டும் பொழுது தேவன் வந்து அதில் வந்து சந்தோஷப்படுவாரா என்று பார்க்கும் பொழுது கண்டிப்பாக தேவன் வந்து அதில் சந்தோஷப்பட மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையிலே இந்த ஒரு மூன்றாவது தேவாலயத்தை கட்ட வேண்டுமா என்கின்ற ஒரு கேள்வி நமக்கு வருகிறது. அப்பொழுது இந்த இந்த தேவாலயம் கட்டுவதற்கு அந்த அளவிற்கு முக்கியத்துவம் முக்கியத்துவம் இருக்கிறதா என்று வேதாகமத்திலே பார்க்கும் பொழுது யூதர்கள் காண்பிக்கக்கூடிய ஒரு வசனம் என்னவென்றால், அதாவது எண்ணாகமம் பத்தொன்பதாம் அதிகாரத்திலே அன்று வரக்கூடிய அந்த அதிகாரம் முழுவதையும் நீங்கள் சென்று படித்தீர்கள் என்றால் அந்த அந்த ஒரு அதிகாரத்தை தான் அவர்கள் காண்பிக்கிறார்கள். அந்த அதிகாரத்திலே வந்து என்ன குறிப்பிடுகிறது என்று பார்க்கும் பொழுது, கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் நோக்கி, கர்த்தர் கற்பித்த நியாயப்பிரமாணமாவது பழுதற்றதும் ஊனமில்லாததுமான நுகத்தடிக்கு உட்படாததுமாகிய சிகப்பான ஒரு கிடாரியை உன்னிடத்தில் கொண்டு வரும்படி இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லுங்கள். அதை எலியாசர் என்னும் ஆசாரியனிடத்தில் ஒப்புக் கொடுங்கள். அவன் அதை பாளையத்துக்கு வெளியே கொண்டு போக கடவன். அங்கே அவன் அங்கே அது அவனுக்கு முன்பாக கொல்லப்பட கடவது. அப்பொழுது ஆசாரியனாகிய எலியாசர் தன் விரலினாலே அதன் இரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து ஆசரிப்பு கூடாரத்திற்கு எதிர் எதிராக ஏழு தரம் தெளிக்க கடவன். பின்பு கிடாரியை அவன் கண்களுக்கு முன்பாக ஒருவன் சுட்டெரிக்க வேண்டும். அதன் தோலும் அதன் மாமிசமும் அதன் இரத்தமும் அதன் சாணியும் சுட்டெரிக்கப்பட வேண்டும். இது இது ஒரு இது முக்கியமான வசனம். சுத்தமாக இருக்கிற ஒருவன் அந்த கிடாரியின் சாம்பலை வாரிக்கொண்டு பாளையத்திற்கு புறம்பே சுத்தமான இடத்தில் கொட்டி வைக்க கடவன். அது இஸ்ரவேல் புத்திரரின் சபைக்காக தீட்டு கழிக்கும் ஜலத்துக்கென்று காத்து வைக்க காத்து வைக்கப்பட வேண்டும். அது பாவத்தை பரிகரிக்கும் என்கின்ற இந்த ஒரு இந்த ஒரு அதிகாரத்திலே வந்து இந்த சிவப்பு கிடாரியினுடைய அந்த ஒரு எப்படி அதை பலியிட வேண்டும், அதை எப்படி சுட்டெரிக்க வேண்டும், அந்த சாம்பலை எடுத்து யார் யாரெல்லாம் வந்து சாம்பலை எடுத்து தங்களுடைய தங்கள் உடம்பில் வந்து வைத்துக் கொள்கிறார்களோ அப்பொழுது அவர்களுக்கு வந்து தீட்டு கழியும், அவர்களுக்கு சாபம் கழியும், அதை கொண்டு அவர்கள் வந்து பரிசுத்தமாக்கப்படுவார்கள் என்றெல்லாம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த இந்த ஒரு வசனத்தை இன்றைக்கு வந்து யூதர்கள் எடுத்துக்கொண்டு மூன்றாவது தேவாலயம் கட்டப்பட வேண்டும், கட்டப்பட்டவுடன் மேசியா வருவார் என்கின்ற, மேசியா வந்து இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிப்பார் என்கின்ற ஒரு கூற்றிலே இவர்கள் வந்து இவர்கள் வந்து இந்த ஒரு மூன்றாவது தேவாலயத்தை கட்ட வேண்டும் என்று இருக்கிறார்கள். எண்ணாகமம் பத்தொன்பதாம் அதிகாரத்திலே தேவன் வந்து மூன்றாவது ஆலயத்தை குறித்து குறிப்பிடவில்லை. அவர் வந்து அந்த சிவப்பு கிடாரியை பற்றித்தான் அவர் குறிப்பிடுகிறார். அந்த சிவப்பு கிடாரியானது பலியிட்டால் யூதர்கள் வந்து பரிசுத்தமாக்கப்படுவார்கள். அவ்வாறு பரிசுத்தமாக்கப்பட்டவுடன் நாங்கள் மூன்றாவது தேவாலயத்தை நாங்கள் கட்டி எழுப்ப வேண்டும் என்று என்று நினைக்கிறார்கள். அந்த ஒரு கிடாரியானது கிட்டத்தட்ட இரண்டாயிரம் வருஷமாக இல்லாமல் அந்த ஒரு கிடாரியை அமெரிக்காவிலே டெக்சாஸ் மாகாணத்திலே ஐந்து கிடாரிகளை அவர்கள் வந்து இந்த எண்ணாகமத்தில் போட்டிருக்கிறபடி இந்த கிடாரியை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய டெக்சாஸ் மாகாணம் அங்கே வந்து பலவிதமான, அதாவது மாடுகளை வளர்க்கக்கூடிய அநேக விதமான ரேஞ்சஸ், ரேஞ்ச் என்பது மிகப்பெரிய ஒரு பண்ணை, மிகப்பெரிய பண்ணைகள் அங்கே இருக்கின்றன. அந்த பண்ணைகளை வந்து விதவிதமான ஆடு மாடுகளை அவர்கள் வந்து வளர்க்கிறார்கள். அந்த ஆடு மாடுகள் எதற்கு வளர்க்கிறார்கள் என்றால், அதாவது மாமிசத்திற்காக வளர்க்கப்படுகின்றன. அந்த மாமிசத்திற்காக வளர்க்கப்படுகின்ற அந்த மாடுகளிலிருந்து ஒரு ஐந்து கிடாரிகளை அவர் வந்து டெக்சாஸ் மாகாணத்திலிருந்து இங்கே வந்து எருசலேமிற்கு கொண்டு வருகிறார்கள். இந்த ஐந்து கிடாரிகளை இந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய டெக்சாஸ் மாகாணத்திலிருந்து அவர் வந்து எருசலேமிற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள்.
அவ்வாறு அவர்கள் வந்து எருசலேமுக்கு கொண்டு வந்து இதை என்ன செய்ய போகிறார்கள் என்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துகளில் வரக்கூடிய பாசோவர் என்று சொல்லக்கூடிய பஸ்காவிலே அவர்கள் இந்த இந்த ஒரு கிடாரிகளை அவர்கள் வந்து இது வெட்டி இவைகளை வந்து அதை வந்து சுட்டெரித்து அதனுடைய சாம்பலை எடுத்து அவர்கள் வந்து யூதர்களுக்கு கொடுக்க போகிறார்கள். அவ்வாறு பண்ணும் பொழுது எல்லா யூதர்களும் அவர்கள் வந்து தீட்டிலிருந்து அவர்கள் வந்து தீட்டிலிருந்து விலக்கப்பட்டு சாபத்திலிருந்து விலக்கப்பட்டு இது பரிசுத்தமாக்கப்படுவார்கள் என்று என்று நினைத்து கொண்டு இன்றைக்கு ஐந்து கிடாரிகளை அங்கே கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த ஐந்து கிடாரிகளிலே வந்து பிரவுன் மற்றும் சிவப்பு கலந்த அந்த ஒரு அந்த ஒரு தோலிலே அந்த கிடாரியானது இருக்க வேண்டும். அந்த கிடாரியிலே வந்து எந்த விதமான ஒன்றுக்கும் மேற்பட்ட வேறு விதமான ஒரு வெண்மை நிற முடியோ அல்லது கருப்பு நிற முடியோ ரோமங்கள் இருக்கக்கூடாது, இந்த கிடாரியில இருக்கக்கூடாது. இந்த கிடாரி இது முழுமைக்கும் செம்மையாக இருக்க வேண்டும் என்பதை ஆராய்ந்து அவர்கள் வந்து கண்டறிந்து இங்கே வந்து எருசலேமிற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த கிடாரியானது எப்பொழுது இந்த எருசலேமிற்கு இது வந்ததோ, எருசலேமிற்கு வந்தது தெரிந்தவுடன் பாலஸ்தீனியர்கள், அதாவது இஸ்ரேல் நாட்டின் மேல் அவர்கள் வந்து போர் தொடுக்கிறார்கள். காரணம் என்னவென்றால், இந்த கிடாரிகள் வந்து இறங்கியது இப்போ எதற்காக என்று அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு நன்றாக தெரியும். இந்த கிடாரி வந்து இறங்கியவுடன் அவர்கள் அடுத்த அவர்கள் அடுத்தது அவர்கள் எங்கே கை வைப்பார்கள் என்றால் அல் அஸ்கா அந்த மசூதியிலே வந்து கண்டிப்பாக அழித்து விடுவார்கள் என்பதை முன்பே அறிந்து கொண்டு பாலஸ்தீனியர்கள் வந்து இஸ்ரேல் மேல இஸ்ரேல் நாட்டின் மேல் போர் தொடுக்கிறார்கள். அப்பொழுது இந்த தேவாலயம், இந்த மூன்றாவது தேவாலயமானது கட்டப்பட வேண்டும். இந்த மூன்றாவது தேவாலயம் கட்டப்பட்டால்தான் இஸ்ரவேலர்களுக்கு இஸ்ரவேலர்களுக்கு உண்டான மேசியா வருவார் என்றெல்லாம் யூதர்கள் வந்து நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வேதாகமத்தின்படி மூன்றாவது தேவாலயத்தை குறித்து எந்த வித எந்த விதமான குறிப்புகளும் வேதாகமத்தில் இல்லை. இவை இவைகள் செய்கின்ற காரியங்கள் எல்லாம் வேதாகமத்திற்கு எதிரான காரியங்கள். அதாவது வேதாகமத்தின்படி மேசியா வந்து விட்டார். அந்த வந்த மே மேசியாவைத்தான் யூதர்கள் வந்து அதாவது சிலுவையிலே அறைந்து கொன்று விட்டார்கள். இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய காலமானது கடைசி காலம். எனவே இந்த கடைசி காலகட்டங்களிலே மூன்றாவது தேவாலயம் கட்ட வேண்டும் என்கின்ற எந்த விதத்திலும் எந்த விதத்திலும் நம்மளுக்கு நிர்பந்தம் கிடையாது. ஆனால் அதே போன்று தேவனும் இதை இது போன்ற ஒரு தேவாலயத்தை கட்டுங்கள் என்று அவர் வந்து எப்பொழுதுமே குறிப்பிடவில்லை. அவர் வந்து மனிதரிடத்திலே அவர் கேட்கவும் இல்லை. ஏனென்றால் சாலமோன் கட்டிய அவ்வளோ பிரம்மாண்டமான ஆலயத்திற்கே ஆலயத்தில் ஆலயத்தை கட்டும் பொழுதே சாலமோன் என்ன குறிப்பிடுகிறார் என்றால், நீர் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவனிற்கு நான் நான் எப்படிப்பட்ட ஆலயத்தை கட்டுவேன் என்று சாலமோனே வந்து கேள்வி கேட்கிறார். அதைத்தான் வந்து அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே குறிப்பிடுகிறார். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவனுக்கு மனிதர்களுடைய கைகளால் கட்ட கட்டப்பட்ட ஆலயத்தில் அவர் வாசம் செய்யார், செய்ய மாட்டார் என்று பவுல் வந்து அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் குறிப்பிடுகிறார். கிறிஸ்தவருடைய பார்வையிலே வேதாகமத்தினுடைய பார்வையிலே மூன்றாவது தேவாலயம் என்பது ஒவ்வொரு மனிதர்களும் தான் அந்த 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 தேவாலயம். ஏனென்றால் ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழு ஆகிய வசனங்களிலேயும், ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பத்தொம்போது இருபதாம் வசனங்களிலேயும் நீங்களே அந்த ஆலயம் என்று அவர் வந்து குறிப்பிட்டு விட்டார். சரீரமானது ஆலயமாக இருக்கிறது. சரீரத்தை ஒருவர் சரீரத்தை கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பார் என்று குறிப்பிடுகிறார். அப்படிப்பட்ட ஒரு சரீரமும் உள்ளமும் தான் வந்து தேவனுடைய ஆலயமாக இன்றைக்கு அது விளங்குகிறது. ஒவ்வொருவரும் தேவனுடைய ஆலயத்திலே கட்ட கட்டப்படக்கூடிய ஜீவ கற்களாக இருக்கிறோம் என்று பேதுரு குறிப்பிடுகிறார். அப்படிப்பட்ட ஒரு ஆவிக்குரிய ஆலயத்தை தான் கூடிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு ஒவ்வொரு விசுவாசிகளும் ஆவிக்குரிய ஆலயத்தை இந்த பூமியில வந்து கட்டி கொண்டு வருகிறோம். அப்படிப்பட்ட ஆலயத்தில் தான் தேவன் வாசம் செய்வாரே தவிர, நான் வந்து பல்லாயிரக்கணக்கான இதை மனிதர்களை கொன்று அதன் மூலமாக அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு இடத்திலே ஒரு தேவாலயத்தை கட்டி அதிலே தேவன் வந்து அது மகிழ்ச்சியாக இருப்பார் என்றால் கண்டிப்பாக அவர் இருக்க மாட்டார். இந்த உலகத்தை ரட்சிப்பதற்காக மேசியா ஏற்கனவே இந்த உலகத்துக்கு அவர் வந்து வந்து விட்டார். அதை வந்து புரிந்து கொள்ள முடியாத இந்த யூதர்கள் இன்றைக்கு இன்னொரு மேசியா வருவார் என்கின்ற அந்த காரியத்தை அவர்கள் வந்து எதிர்கொண்டிருக்கிறார்கள். இது வந்து மிக மிக அவர்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை தான் கொடுக்கும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அதே போன்று இன்னொரு முக்கியமான காரியம் என்னவென்றால், இயேசு கிறிஸ்து வந்து இந்த உலகத்திலே அவதரித்து நியாயப்பிரமாணத்தையும் பழைய ஏற்பாட்டையும் சிலுவையிலே வந்து ஆணியடித்து விட்டார் என்பதை கொலோசையர் இரண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்திலே அவர் குறிப்பிடுகிறார். அது என்னவென்றால், ஞானஸ்நானத்தினாலே அவரோட கூட அடக்கம் பண்ணப்பட்டவர்களாகவும் அதிலே அவரை இது மரித்தோரிலிருந்து எழுப்பின தேவனுடைய செயலின் மேல் உள்ள விசுவாசத்தினாலே அவரோட கூட எழுந்திருக்கவும் இருக்கிறீர்கள். உரித்து கொண்டு வெளியரங்கமான கோலமா கோலமாக்கி அவைகளின் மேல் சிலுவையிலே வெற்றி சிறந்தார். இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் சிலுவையிலே ஆணியடித்து விட்டார். அவரை விசுவாசித்து ஞானஸ்நானம் பெறக்கூடிய நபர்கள் எல்லோருக்குமே ரட்சிப்பு வரும். அவர் மூலமாகத்தான் ரட்சிப்பு வரும். அவருடைய ரத்தம்தான் வந்து நம்மளை ரட்சிக்குமே தவிர சிவப்பு கிடாரிகள் போன்ற ஒரு விலங்கினுடைய ரத்தமோ விலங்கினுடைய சாம்பலோ நம்மை வந்து ரட்சிக்காது, நமக்கு தீட்டு கிழிக்காது, பாவத்திலிருந்து நமக்கு இது விடுதலையை கொடுக்க முடியாது என்பதை மிக திட்டவட்டமாக கொலோசையர் ரெண்டு ரெண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்திலே அவர் குறிப்பிட்டு விட்டார். இதிலிருந்து நாம் கற்றுக்கொண்ட பாடம் என்னவென்றால், எனவே வேதாகமத்தின்படி அதாவது மாமிசத்திற்குரிய ஒரு மூன்றாவது தேவாலயத்தை சியோன் பர்வதத்திலே நாம் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு ஒவ்வொரு இது விசுவாசியும் ஆவிக்குரிய தேவாலயத்தை நாம் வந்து ஒவ்வொருவரும் கட்டி கொண்டு வருகிறோம்.
நாம் ஒவ்வொருவரும் அந்த ஆவிக்குரிய தேவாலயத்திலே ஜீவனுள்ள கற்களாக இருக்கிறோம். அதே போன்று இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தின் மூலமாகத்தான், ஞானஸ்நானத்தின் மூலமாகத்தான் நமக்கு ரட்சிப்பு வருகிறது. ஆடு மாடுகள் பிடாரிகள் இரத்தமானது நம்மை ரட்சிக்காது. கிறிஸ்தவர்களாகிய நாம் வந்து அதற்கு எந்த விதத்திலும் நாம் வந்து துணை போகவும் கூடாது, அதை ஆதரிக்கவும் கூடாது. அப்படி நாம் ஆதரித்தோம் என்றால் கிறிஸ்துவை இது மறுதளிக்கிறோம் என்பது அர்த்தமாகும். அதே போன்று இன்றைக்கு நாம் பார்த்த இந்த ஒரு செய்தியானது கிறிஸ்தவர்களாகிய நமக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு காரியத்தை நமக்கு வெளிப்படுத்த. இந்த காணொலி கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் இது போன்ற மூன்றாவது ஆலயத்தை கட்ட வேண்டும் என்கின்ற இது போன்ற வேதத்தில் இல்லாத காரியங்களுக்கு காரியங்களுக்கு துணை போகாமல் இருக்கும்படி தேவன் தாமே ஒவ்வொரு நாம் ஒவ்வொருவரையும் பேர் பேராக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.